லெஸ்பியன்னா என்ன? ஏதாவது வந்து கடல்ல இருந்து குதிச்சவங்களா இல்ல வேற்று கிரகவாசிங்களா? அந்த காதலோட பேரை தான் லெஸ்பியன் அப்படின்னு நாம சொல்றோம். ஆனா அது காமமா தான் இந்த சொசைட்டி பார்த்துட்டு இருக்கு. நீங்க மூன்றாம் பாலினமா இருந்துக்கோங்க, நீங்க வந்து உங்களுக்கு காதல் கல்யாணம் எல்லாம் அது வந்து அந்த உரிமையெல்லாம் கொடுக்க மாட்டோம். ஆனா எங்களுக்கு அடிப்படையா எந்த சுதந்திரமே இல்லையே, நாங்க ஏன் தேசிய கீதம் பாடணுங்க? உங்களுக்கு வந்தா வந்து காதல், அவங்களுக்கு வந்தா காமம் அப்படிங்கிறது அடிப்படையா எவ்வளவு வந்து ஒரு தப்பான புரிதல்.
கருத்துக்களம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மாலினி ஜீவரத்தினம். இவங்க ஒரு LGBT activist, independent film maker, ladies and gentle women அப்படின்ற ஒரு டாக்குமெண்ட்ரியோட டைரக்டர். ஸோ அவங்களை இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். அடிப்படையில் இந்த லெஸ்பியன் அப்படின்றது என்ன, அது சார்ந்த புரிதல் இந்த சமூகத்தில் எப்படி இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க நீங்க?
லெஸ்பியன்னா என்ன? ஏதாவது வந்து கடல்ல இருந்து குதிச்சவங்களா இல்ல வேற்று கிரகவாசிங்களா? அப்படிலாம் கிடையாது. லெஸ்பியன்கிறவங்க வந்து நமக்குள்ள, நம்ம சமூகத்துக்குள்ள, ஏன் இந்த ஸ்டுடியோலயே யாராவது, இந்த ஆஃபீஸ்லயே யாராவது ஒன்று ரெண்டு லெஸ்பியன்ஸ் இருக்கலாம். உங்க வீட்டுல உங்களுக்கு தெரியாம உங்களோட பாட்டி ஒரு லெஸ்பியனா இருக்கலாம், இல்ல என்னோட பெரியம்மா ஒரு லெஸ்பியனா இருக்கலாம், என்னோட தங்கச்சி ஒரு லெஸ்பியனா இருக்கலாம். அது சார்ந்து நம்ம கேள்விகளே எழுப்புறது இல்லை. லெஸ்பியன்கிறது ஒரு சமபால் ஈர்ப்பு, பெண்களுக்கான ஒரு சமபால் ஈர்ப்பு, இரண்டு பெண்கள் காதலிக்கிறதுக்கான ஒரு அந்த காதலோட பேரை தான் லெஸ்பியன் அப்படின்னு நாம சொல்றோம். ஆனா அது காமமா தான் இந்த சொசைட்டி பார்த்துட்டு இருக்கு. லெஸ்பியன்னா ரெண்டு பொண்ணுங்க செக்ஸ் வச்சுக்கிறது, ரெண்டு பொண்ணுங்க வந்து ரொம்ப காமமா இருக்கிறது, அதை மட்டும்தான் வந்து சொசைட்டில பிரதிபலிக்கிறாங்க. உங்களுக்கு வந்தா வந்து காதல், அவங்களுக்கு வந்தா காமம் அப்படிங்கிறது அடிப்படையா எவ்வளவு வந்து ஒரு தப்பான புரிதல். உங்களுக்கு வந்தா ரத்தம், அவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி மாதிரியான ஒரு ஃபீல் தான்.
எக்ஸாக்ட்லி.
ஸோ காதல் எல்லாருக்கும் காதல் தான். அது எனக்கு வந்தா மட்டும் காதல்ங்கிறது வந்து அடிப்படையா ஒரு தவறான புரிதல்னு நான் பாக்குறேன்.
இவ்வளோ காலமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆணிற்கு பெண், ஒரு பெண்ணிற்கு ஆண் அப்படின்றது தான் இயற்கையின் நியதி. அதை மீறி நம்ம ஒரு ஆணிற்கு ஆண் இல்லை பெண்ணிற்கு பெண் அப்படின்றது இயற்கையை மீறின ஒரு செயலாகவும், அப்படி பண்ணும்போது இந்த சமூகத்துடைய அந்த அடிப்படை கட்டமைப்பே மாறிடாதா?
உங்ககிட்ட யார் வந்து சொன்னா இது இயற்கை, இது இயற்கை இல்லைன்னு? அடிப்படையா ஆக்சுவலா நான் உங்களை சொல்லலை, கேக்குறேன். அடிப்படையா வந்து இந்த சமூகத்துக்கிட்ட இதுதான் தம்பி இயற்கை, இது இயற்கை இல்லைன்னு யாரு டீச் பண்ணா? உங்க தாத்தா, உங்க முப்பாட்டன், அதுக்கு முன்னாடி ஒரு 5 பேர் 10 பேர் சேர்ந்து கட்டமைச்ச அந்த சமூக கோட்பாடுகள், அந்த 5 பேருக்கு முன்னாடி எது இயற்கையா இருந்தது?
இருக்கலாம்.
அது ஒரு கொஸ்டின் மார்க் தானே. ஸோ இயற்கைங்கிறது, இந்த சமூக கட்டமைப்புங்கிறது, இந்த கலாச்சாரம்ங்கிறது எல்லாமே வந்து நாம நியமிச்சுக்கிட்டது. இது இயற்கை, இது இயற்கை இல்லை அப்படிங்கிறது. பொதுவா பாத்தீங்கன்னா உலகத்துல முதல் முதல்ல ஆண் பெண் தோன்றுனாங்க. ஆண் பெண் தோன்றும் போதே இந்த தாய் வழி சமூகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா, சரி ஆண் பெண் தான் தோன்றுனாங்க. அந்த ஆண் பெண்ணுக்கு எப்படி வந்து குழந்தை பிறந்திருக்கும்? ரெண்டு பேரும் சேர்ந்து குழந்தை பிறந்திருக்கும். அந்த குழந்தைங்களுக்கு எப்படி குழந்தை பிறந்திருக்கும்?
சேம் அதே சைக்கிள்.
அல்ல, அந்த குழந்தை அண்ணன் தங்கச்சியாவோ இல்ல ரெண்டு பெண்களாவோ இல்ல ரெண்டு அண்ணனாவோ இருந்தா தாயோடையோ தகப்பனோடையோ சேர்ந்து அந்த உறவு முறை நீங்க சொல்றதா இருக்கிற அந்த இயற்கை கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறதுல. ஸோ அடிப்படை அந்த கட்டமைப்பே தப்பா தெரியுது. ஸோ அப்படி நம்மளால அதை இது பண்ணவே முடியாது. ஏன்னா வந்து இந்த பாலீர்ப்பு அப்படிங்கிறது காலங்காலமா மனுஷன் தோன்றின காலகட்டத்துல இருந்தே இருக்கு. என் டாக்குமெண்ட்ரியில சொன்ன மாதிரி வலிமையானவங்களால உருவாக்கப்பட்டது தானே வரலாறு. இப்போ வந்து ஒரு ஹோமோசெக்சுவாலிட்டி வரலாறை யார் எழுதுறாங்கன்னா ஒரு ஹெட்ரோசெக்சுவல் தான் எழுதுறாங்க, ஹோமோசெக்சுவல் எழுதுறது இல்லை.
எக்ஸாக்ட்லி.
ஸோ அப்படி இருக்கும்போது ஹெட்ரோசெக்சுவலால எழுதப்படுற வரலாறு ஒரு ஆதிக்க வரலாறா தானே இருக்கும். அது செயற்கையா தானே பார்க்கப்படும், அந்த காதல் காமமா தானே பார்க்கப்படும்.
கண்டிப்பா.
ஸோ அப்படிதான் நான் பார்க்குறேன்.
இப்போ ஒரு திரைப்படம் வந்து வெளியே வருது அப்படின்னா அந்த திரைப்படம் ஏதாவது ஒரு சமூகத்தை பத்தி, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை பத்தி பேசுது அப்படின்னா ஃபர்ஸ்ட் அந்த இயக்குனர், அந்த இயக்குனரோட பின்னணி, அப்புறம் அவர் சார்ந்த சமூகத்தோடைய பின்னணி தான் வந்து ஃபர்ஸ்ட் பேசப்படுது. இந்த மாதிரி லெஸ்பியன் பேஸ்டான ஒரு டாக்குமெண்ட்ரி எடுக்கும்போது உங்களுக்கு வந்து எந்த மாதிரியான பிரச்சனைகள் இல்லை எந்த மாதிரியான சம்பவங்கள் எல்லாம் நீங்க சந்திச்சீங்க?
அடிப்படையாக இந்த டாக்குமெண்ட்ரி எடுக்கும்போதே எனக்கு வந்து நிறையா பிரச்சனைகள் வந்தது. இந்த மாதிரியான படங்கள்லாம் எடுக்காதீங்க, உங்களோட ஃப்யூச்சர் ஃபிலிம்ஸ்க்கோ இல்லை வந்து உங்கள் ஃப்யூச்சரில் ஒரு லேபிள் குத்திடுவாங்க நீங்கள் ஒரு லெஸ்பியன் ஃபிலிம் மேக்கர் அப்படிங்கிறதோ. அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த படத்துக்கு வந்து ஆட்கள் வந்து சினிமோட்டோகிராஃபரோ எடிட்டரோ அண்ட் மியூசிஷியனோ எடுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆர்ட்டை ஆர்ட்டாக பார்க்கணும். ஆர்ட்டை வந்து அதுக்குள்ளே வந்து நான் இந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு படம் பண்ண மாட்டேன், இந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு வந்து மியூசிக் பண்ண மாட்டேன் அப்படி பார்த்து நிறையா பேர் போனாங்க. அண்ட் அவங்க எல்லாருக்குமே நான் ரொம்ப thanks சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க அப்படி போனனால தான் இன்னும் ஒரு சப்போர்ட்டிவான ஒரு ஆள், இதோட உண்மையான ஆழத்தை புரிஞ்சுக்கிட்டு வேலை பார்க்குற ஆட்கள் வந்து இந்த படத்துக்கு எனக்கு கிடைச்சாங்க. அது வந்து இதோட மியூசிக் டைரக்டர் ஜஸ்டின் பிரபாகரன் அண்ணாவா இருக்கட்டும், இதோட எடிட்டர் பிரவீன் அண்ணாவா இருக்கட்டும், தொடர்ச்சியாக இதை புரிஞ்சுக்கிட்டு வேலை பார்த்தாங்க.
ரொம்பவே பாராட்டுக்குரிய விஷயம்தான் அது.
அண்ட் அது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே வந்து நான் ஒரு ஃபிலிம் ஃபெஸ்டிவல் போயிருந்தேன். அந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவல் இந்த படம் வந்து நிறையா அவார்டு வாங்கியிருக்கு. Norway International film festival, Pune international film festival, Chennai international rainbow film festival, Chennai queer film festival, இந்த மாதிரி நிறையா ஃபெஸ்டிவல் போயிருக்கு.
ah.
3 இன்டர்நேஷ்னல் அவார்டு வாங்கியிருக்கு. அதுக்கப்புறம் சுவிட்சர்லாந்து உலக தமிழ் பெண்கள் சந்திப்புல வந்து இந்த படம் திரையிடப்பட்டிருக்கும். அப்புறம் யூஎஸ்ல திரையிடப்பட்டிருக்கு. இந்த மாதிரி உலகம் ஃபுல்லா போயிருக்கு. ஆனா சில ஃபெஸ்டிவல்ல வந்து இந்த படத்தை வந்து அவார்ட் கொடுக்குறாங்க, ஆனா திரையிடுறதுக்கு யோசிக்கிறாங்க. ஏன் யோசிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது யாரோ வந்து சொல்லி என்ன சொல்றது, எனக்கு அதை எப்படி சொல்றதுன்னு தெரியல. இந்த படத்துக்காக நான் வெளிநாடு போனேன், இந்த படம் அவார்டு வாங்கியிருக்கு அப்படின்ட்டு போய் பார்த்தா எனக்கு சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை, என் படம் திரையிடவே இல்லை. ஒரு சில படம் ஒரே படத்தை வந்து 3-4 தடவை ஸ்க்ரீன் பண்ணாங்க.
ஓகே.
ஆனா என் படம் ஏன் திரையிடலை அப்படின்னு கேட்டா, இல்லை எங்களுக்கு டைம் இல்லை அப்படிங்கிறாங்க. அடிப்படையா ஒரு சைலண்ட், ஒரு அப்ரசன், ஒரு ஒடுக்குமுறை இருந்துட்டு தான் இருக்கு. இது வந்து லெஸ்பியனுக்கு மட்டும் இல்லை, இந்த லெஸ்பியனை பத்தி படம் எடுக்கிற ஃபிலிம் மேக்கருக்கும் நடக்குது அப்படின்னு அதே ஸ்டேஜ்ல நான் சொன்னேன்.
ஸோ எல்லா இடத்துலையுமே அந்த இன்இக்வாலிட்டி வந்து பார்த்துட்டு இருக்காங்க.
அது மட்டும் இல்லாம நிறைய பேர் ப்ரெஸ்ல இன்டர்வியூ எடுக்க கால் பண்ணுவாங்க, இந்த மாதிரி நான் உங்களோட டாக்குமெண்ட்ரி பத்தி இன்டர்வியூ எடுக்கிறேன் அப்படிம்பாங்க. அடுத்து ஒரு 1 hour 2 hours கழிச்சு கால் பண்ணி, இல்லை கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு, நம்ம இன்னொரு நாள் இன்டர்வியூ எடுத்துக்கலாம் அப்படி சொல்லுவாங்க. அதே மாதிரி சில சேனல்ஸ்ல வந்து கேட்பாங்க, இந்த மாதிரி உங்க டாக்குமெண்ட்ரி பத்தி ஏதாவது இன்டர்வியூ பண்ணலாமா, ஓகே பண்ணலாம் அப்படின்னு. அடுத்து ஒரு நாள் 2 நாள் கழிச்சு, இல்லை எங்க மேலிடத்துல இது மாதிரிலாம் பண்ண வேணாம் சொல்லிட்டாங்க அப்படி. சரி ஓகே, அவங்களோட பிரச்சனை என்னவா இருந்திருக்குமோ. ஸோ அது ஏன்னா இந்த சமூகத்துக்கு புரிய வைக்க வேண்டிய பொறுப்பு முதல்ல வந்து நான் வந்து இங்க மக்கள் கிட்ட புரிய வைக்கிறத விட முதல்ல வந்து மீடியா கிட்ட புரிய வைக்க வேண்டியது பெரிய கடமையா இருக்கு. ஸோ மீடியா கிட்ட ஒரு சரியான புரிதல் வரணும். அதுக்கு இந்த இடம் வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்பேஸா நினைக்கிறேன்.
ஸோ நாங்கள் உங்களை பிக் பண்ணிட்டோம். மெயின் ஸ்ட்ரீம் சினிமாவாக இருக்கட்டும் இல்லை மீடியாவாக இருக்கட்டும், இதை வந்து ஒரு சமபால் ஈர்ப்பு அப்படின்றது ஒரு சைக்காலஜிக்கல் டிசீஸ் அப்படின்ற மாதிரி தான் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க ஏதோ வந்து ஒரு நாம இது வரைக்கும் நமக்கு வந்த படங்களும் சரி, மெஜாரிட்டியான எல்லா படங்களுமே அந்த மாதிரி சமபால் ஈர்ப்பு உள்ளவங்க வந்து ஏதோ சம் கிரிமினல் ஆக்டிவிட்டீஸ் பண்ற மாதிரியே வந்து காட்டிட்டு இருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? இதோடைய பார்வை வந்து எந்த மாதிரி மாறணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
நான் அடிப்படையா வந்து நான் ஒரு படைப்பு ஏற்படுத்துற ஒரு மாற்றம் வந்து இந்த சமூகத்திற்கான மாற்றமா நான் பாக்குறேன். ஏன்னா வந்து நாங்க என்னதான் வந்து கொடி பிடிச்சிட்டு போராடிட்டு இருந்தாலும் அதுல ஏற்படுற மாற்றத்தை விட ஒரு விஜய் சொன்னாலோ அஜித் சொன்னாலோ உடனே பசங்க மாறிடுறாங்க அடுத்த ஒரு 5வது நிமிஷத்துல, ஆமா இல்ல தலைவர் சொல்லிட்டாருடா அப்படின்ட்டு. ஸோ ஏன்னா சினிமாங்கிறது அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு இதா இருக்கு. ஒரு முதலமைச்சரை உருவாக்குது, என்ன சொல்றது, ஒரு ஹீரோவுக்கு வந்து பாலாபிஷேகம் செய்யற அளவுக்கு கடவுளா பார்க்க வைக்குது. அப்படிப்பட்ட சினிமாக்காரனுக்கு எவ்வளவு பொறுப்பு இருக்கணும் ஒரு சினிமாவை எடுக்கும்போது.
கண்டிப்பா.
நான் வந்து நிறைய தமிழ் சினிமால வந்து நிறைய படங்கள் பார்த்துருக்கேன். அந்த படங்கள் முக்கியமா வந்து வேட்டையாடு விளையாடா இருக்கட்டும், ஒரு கேயை வந்து அவன் வந்து அடிப்படையா வந்து அவன் வந்து ஒரு சைக்கோ கில்லர் மாதிரியோ இல்லை வந்து அது ஒரு கனாக்காலம். நம்ம வந்து லெஜெண்டரி டைரக்டர் பாலு மகேந்திரா சார் சொல்றோம். பட் அவருக்கு வந்து ஹோமோஃபோபியா ஒரு காலத்துல இருந்திருக்கலாம். ஸோ என்ன சொல்றது, தனுஷ் வந்து ஒரு ஜெயிலுக்கு போவார். போகும்போது வந்து அங்கே இருக்கிற ஒரு ஹோமோசெக்ஷுவல் பர்சன் வந்து இவர் அப்ரோச் பண்ணதும் தனுஷ் வந்து அவரை கொன்றுவார். கொன்ன உடனே அது வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு என்ன சொல்றது, அவரோட கேரக்டர், தனுஷோட கேரக்டர் ஒரு ஹீரோயிசமா காமிச்சு ஹோமோசெக்ஷுவல் யாராவது அப்ரோச் பண்ணா அவங்களை கொன்றணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு புரிதல் வந்து இந்த மாதிரி லெஜெண்டரி ஃபிலிம் மேக்கர்ஸ் வந்து ஒரு காலத்துல அவங்களுக்கு அந்த புரிதல், அந்த மாதிரி ஒரு தவறான புரிதல்ல படம் எடுக்கும்போது அது ஒரு சமூகத்தையே அப்படியே மாட்டுது. ஏய் அவனா நீ பொட்ட அப்படிங்கிற மாதிரியான சொற்களா இருக்கட்டும், இல்ல வந்து ஓ அவளா நீ அப்படிங்கிற சொல்லா இருக்கட்டும், எத்தனை பேரை சூசைட்டுக்கு தள்ளி இருக்கும்னு நீங்க யோசிச்சதுண்டா? நான் வந்து இதை சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கிற சிலருக்கு கேட்கிறேன். உங்களோட ஒரு கிண்டல் வார்த்தை எத்தனை பேரை மறைமுகமா கொன்னுட்டு இருக்குன்னு தெரியுமா? அதை பத்தி எத்தனை நாள் நீங்க யோசிச்சிருப்பீங்க? ஸோ கிண்டலோ கேலியோ அது வந்து ஏதோ ஒரு நகைச்சுவையில வந்து அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்துறது ஒரு சேடிஸ்டான விஷயமா நான் பாக்குறேன். அடுத்தவனை அழ வச்சு அதன் மூலியமா ஒரு சந்தோஷத்தை உருவாக்கி அதை வந்து ஆடியன்ஸ்க்கு வந்து ஒரு சிரிப்பை உருவாக்குறதே அடிப்படையா ஒரு சேடிஸ்டான ஒரு பார்வையை தான் பார்க்கிறேன். சிரிப்புங்கிறது வந்து பொதுவான சிரிப்பு அதிகமா வந்து நீங்க வந்து ஒருத்தனை சொட்டன்னு சொல்லும் போதோ, இல்ல வந்து அவன் உடம்புல இருக்கிற ஒரு பார்ட்டை கிண்டல் பண்ணும்போதோ, இல்ல அவனை குண்டுன்னு சொல்லும் போதோ ஒரு நகைச்சுவை உருவாகுது இல்லையா? அந்த நகைச்சுவையே வந்து அடிப்படையா தவறு அப்படிங்கறத வந்து புரிஞ்சுக்கிறதுக்கே நமக்கு நிறைய காலம் ஆகுது. அது வந்து ஒரு குண்டா இருக்கிறவனுக்குள்ள எவ்வளவு பெரிய ஒரு தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்தியிருக்கும். இது குண்டு கருப்பு அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி ஒரு பால் ஈர்ப்பு, ஒரு காதலை நீங்க அசிங்கமா பாக்குறீங்க இல்லையா?
கண்டிப்பா
நீ வந்து ஒரு பொண்ணை காதலிக்கிற, சீ நீ ரொம்ப அசிங்கமானவ, இதுக்கு நீ செத்து போயிடு அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குல்ல, அது சினிமால முதல்ல மாறணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு சினிமா நினைச்சா எதை வேணாலும் பண்ண முடியும். ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்க்கான ஒரு டாக்குமெண்ட்ரிஸ் வர ஆரம்பிச்சது தமிழ்ல. அந்த டாக்குமெண்ட்ரிஸ் வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அடுத்த ஒரு 10-15 வருஷமா வந்து ஷார்ட் ஃபிலிம்ஸ் வர ஆரம்பிச்சது. அடுத்து ஒரு 5 வருஷமா வந்து சினிமால வந்து திருநங்கைகளை வந்து ரொம்ப பாசிட்டிவா காட்ட ஆரம்பிச்சாங்க. அடுத்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி மூன்றாம் பாலினம்னு ஒரு சட்டம் வந்தது. இது வந்து மனுஷன் தோன்றின காலகட்டத்தில இருந்தே திருநங்கைகளுக்கான உரிமை வராதது. ஒரு 50 வருஷம் சினிமால வந்து அதை மாத்த முடியும்னா எவ்வளவு பெரிய மாற்றம் அது. ஒரு சினிமாக்காரனுக்கு அப்ப எவ்வளவு பெரிய பொறுப்பு இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ கருத்து சொல்றதுதான் சினிமாங்கிறதையும் நான் ஒத்துக்கல. அது வந்து ஒரு ஆர்ட், நமக்கு தோன்றதை வெளியில காட்டுறது. அப்படி தோன்றதை காட்டும் போது கூட நீங்க மொக்கையா எவ்வளவு வேணாலும் பண்ணுங்க, ஆனா தப்பா பண்ணாதீங்க அப்படிங்கிறது மனசுக்குள்ள தோண்டிட்டே இருக்கும். ஸோ இடையில வந்து நீங்க ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க, சரி, செக்ஸ்ன்னு சொல்றீங்க, லவ்னு சொல்றீங்க, ரைட். ஆனா வந்து அந்த ரெண்டு பேருக்கு வந்து இயற்கையில மனுஷன் பிறந்ததே வந்து ரீப்ரொடக்ஷனுக்காக தானே. அப்படி இல்லாதப்ப அது எப்படி அந்த காதலை நாங்க ஏத்துப்போம் அப்படிங்கிறீங்க. நான் சொல்ற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு ஷாக்கா இருக்கலாம். நான் சொல்லுவேன், woman is not a reproduction machine. தாய்மைங்கிறது அவங்களோட தேர்வு. எனக்கு குழந்தை வேணுமா வேணாமாங்கிறது வந்து அந்த பெண் முடிவு பண்ணணும், இந்த சமூகம் முடிவு பண்ணக்கூடாது. அடிப்படையா பெண் குயின்ஸ் பத்தி நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். பெண் குயின் கே கப்பல் என்ன பண்ணும்னா, பெண் குயின் அனாதையா விடப்பட்ட பெண் குயின் குட்டிகளை அது தத்தெடுத்து வளர்க்குமா. இது வந்து ஒரு முக்கியமான சோஷியல் ரோல். இதை தான் வந்து நான் இந்த ஹோமோசெக்சுவாலிட்டி மக்கள்கிட்டயும் நான் பார்க்குறேன். அவங்களுக்கு வந்து குழந்தைய தத்தெடுத்து வளர்க்குறது வந்து ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்கு. ஸோ குழந்தை பெத்துக்கிறது மட்டும்தான் வந்து இந்த சமூகத்தின் கடமைன்னு சொல்லிட முடியாது. அனாதையா விடப்பட்ட குழந்தைங்களை தத்தெடுத்து வளர்க்குறது கூட ஒரு சமூக கடமை தானே. ஸோ அதை வந்து ஹோமோசெக்சுவல் பண்றது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
ஆக்சுவலி இந்த இடத்துல
ஸோ ரீப்ரொடக்ஷன் மட்டுமே வந்து மனுஷனா பிறந்தவனோட கடமைன்னு நம்ம பார்க்க முடியாது. தத்தெடுக்கிறதும் ஒரு கடமை தான்.
இது நான் ஒத்துக்கிறேன். நான் உங்களுடைய லெஸ்பியன் அந்தம் பார்த்தேன். அதுல பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சோல்ஸோட லவ்வை வந்து ரொம்ப அழகா வந்து எடுத்து கண்ணுக்கு முன்னாடி எடுத்துட்டு வந்து காமிச்சிருந்தீங்க. ஆனா அதோடைய சந்தோஷமான ஒரு பக்கத்தை மட்டும்தான் காமிச்சிங்க, இன்னொரு பக்கத்தை வந்து காமிக்காம விட்டீங்களோ அப்படின்ற ஒரு தாட் இருக்கு. ஸோ அதுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
ஆக்சுவலாக வந்து நான் நிறையா ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் டாக்குமெண்ட்ரி பார்த்துருக்கேன், படங்கள் பார்த்துருக்கேன். அது எல்லாமே எப்படின்னா, ஒரு இருட்டு ரூம்குள்ளே ரெண்டு பொண்ணுங்க லெஸ்பியன் வாழ்க்கையே இப்படித்தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுவாங்க. ஸோ அப்படி இல்லை, அவங்க லைஃப் வந்து ரொம்ப ஹாப்பியான லைஃப், ரொம்ப க்யூட்டான லைஃப். அதை வந்து ஹாப்பியாக காமிக்கிற படங்கள் ரொம்ப கம்மி. எப்படியும் நான் டாக்குமெண்ட்ரியில் அவங்களோட சூசைட் பற்றி காமிக்கிறேன், அவங்களோட பிரச்சனைகள் பற்றி காமிக்கிறேன்.
கண்டிப்பா.
பட் ஆனால் டாக்குமெண்ட்ரி வந்து நிறையா இன்டலெக்சுவலாக அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க பார்ப்பாங்க. ஆனால் இந்த லவ்வை வந்து இயல்பா ஒரு ஹெட்ரோசெக்சுவல் லவ்ல ஒரு டூயட் எப்படி இருக்கும், ஒரு ஹெட்ரோசெக்சுவல் லவ்ல வந்து ஒரு விஷயங்கள் எப்படி இருக்கும், நம்ம ஹெட்ரோசெக்சுவல் லவ்ல கேட்கறது இல்லை, இதுல ஏன் வந்து இந்த இதை வந்து இப்படி சோகமா இல்லை அப்படின்ட்டு. ஏன்னா வந்து சோகம் வந்து எல்லாருக்கும் எப்படி இருக்கோ அதே மாதிரி சந்தோஷமும் எல்லாருக்குள்ளேயும் இருக்கு இல்லையா? ஸோ அந்த லெஸ்பியன் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற ஒரு க்யூட்டான விஷயத்த ஒரு பாட்டா பண்ணி இது பண்ணணும்னு நினச்சேன். அதுக்கு வந்து குட்டி ரேவதி வந்து அவங்களோட லிரிக்ஸ் வந்து ரொம்ப சப்போர்ட்டா இருந்தது. அதுல ஒரு வரி இருக்கும், நிலை கண்ணாடி போல என்னை முழுதாக காட்டி அதை அழகாக்கிடும் உயிர் நீதானே அப்படின்ட்டு. ஏன்னா ரெண்டு லெஸ்பியன் பொண்ணுங்க ரிலேஷன்ஷிப்ல பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு பொண்ணு ஒரு பையன் கூட ரிலேஷன்ஷிப்ல இருக்கும்போது அவளோட உடல் உறுப்புகள் வந்து அவனோட உடல் உறுப்புகளா இருக்காது. ஆனா வந்து ஒரு பொண்ணுக்கும் பொண்ணுக்கும் இருக்கிற காதல்ல அவளுக்கு இருக்கிற மாதிரியான உடல் உறுப்புகள் அவளுக்கும் இருக்கும். என்ன வந்து கண்ணாடியா பிரதிபலிக்குது உன்னோட உடல், அதை வந்து நான் கொண்டாடுற ஒரு அழகான உயிரா நீ இருக்க. ஏன்னா எனக்கு இருக்கிற மாதிரியான எல்லா, அது என்ன சொல்றது, தமிழ்ல அந்த வார்த்தைகள் பேசுறதுக்கு பெண்களுக்கு சுதந்திரம் இல்லைன்னு நினைக்கிறேன். அந்த பொண்ணோட முளைகளா இருக்கட்டும், அந்த பொண்ணோட யோனியா இருக்கட்டும், அது எல்லாமே அந்த பொண்ணுக்கும் இருக்கு. ஸோ அதை பார்க்கும்போது என்ன ஒரு மிரரா நீ காட்டுற, இதை வந்து நான் செலிப்ரேட் பண்ற ஒரு உயிரா நான் உன்னை பார்க்குறேன். ஸோ I'm so happy அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த பாட்டு இருக்கும். ஸோ அப்படி ஒரு ஹாப்பியாக தான் அந்த பாட்டை காட்டணும்னு நான் நினைச்சேன்.
ஆமா, ரொம்ப அழகா வந்திருக்கு அது. எப்பயுமே ஒரு டாக்குமெண்ட்ரி அப்படின்னா ஒரு பிரச்சனையோடைய டார்க் சைடை மட்டும் காமிச்சிட்டு அதுக்கான ஒரு சொல்யூஷனை வந்து இந்த சொசைட்டில தேடணும் அப்படின்ற மாதிரி தான் எடுப்பாங்க. ஆனா உங்களுடைய டாக்குமெண்ட்ரி அந்த மாதிரி இல்லாம வித்தியாசமா இருக்கே, அது ஏன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஓகே, என் டாக்குமெண்ட்ரி பார்த்துட்டு நிறைய பேர் சொன்னாங்க, உங்கள் டாக்குமெண்ட்ரி பார்த்து எனக்கு சிம்பத்தியே உருவாகலை, எனக்கு அழுகையே வரல.
அதனால தான் நானும் கேட்டேன் ஆக்சுவலி.
ஸோ அப்படி கேட்குறாங்க. எனக்கு அப்போல்லாம் சிரிப்பு தான் வருது. ஏன் வந்து ஒரு டாக்குமெண்ட்ரியை பார்த்துட்டு அதன் மூலயமா சிம்பத்தி கிரியேட் ஆகி அதுக்கடுத்து ஒரு ஒரு மணி நேரம் வந்து அந்த கண்டென்ட்டுக்கான புரட்சியாளராக தன்னை நினச்சிக்கிட்டு ஃபீல் பண்ணுறது? அப்படி இல்லை. இந்த படம் வந்து இந்த சமூகத்துல பெரிய புரட்சி ஏற்படுத்தணுமோ இல்லை வந்து இந்த மக்கள் மேல உங்களுக்கு பரிதாபம் ஏற்படணுமோ அப்படிங்கிறதுக்காகலாம் இல்லை. ஒரு சின்ன புரிதலுக்கான ஒரு தொடக்கமா நான் வந்து இந்த டாக்குமெண்ட்ரியை பார்க்குறேன். ஏன்னா பரிதாபத்தின் அடிப்படையில் ஏற்படுற எந்த மாற்றமும் முழுமையான அரசியல் மாற்றம் கிடையாது. இப்ப நீங்க வந்து அவங்கள பரிதாபமா பார்த்தா நான் ரொம்ப பெரிய ஆளு, ஸோ அதனால வந்து அவன் மேல இறக்கம் காட்டுறேன் அப்படிங்கிற ஒரு திமிரு வந்துருது அப்படின்ட்டு வந்து இந்த டாக்குமெண்ட்ரியில கூட சொல்லியிருப்பாங்க. ஸோ சிம்பத்தியில கிரியேட் ஆகிற எந்த படைப்புமே வந்து ஒரு ஒரு முழு மாற்றத்தை கொண்டு வராதுன்னு நான் நம்புறேன். ஏன்னா வந்து ஒரு ஜென்யூனான ஒரு விஷயத்த முன் வைக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. என்னோட கோபங்களை நான் அழுதுகிட்டே சொன்னாதான் எனக்கு சுதந்திரம் கிடைக்கும், நான் அழுதுகிட்டே சொன்னாதான் எனக்கு வந்து உங்க மனசு மாறும் அப்படின்னா அது அடிப்படையா ஒரு தப்பான விஷயமா நான் பாக்குறேன்.
கண்டிப்பா
என்னோட கோபங்களை நான் நியாயமா சொல்லும் போது அதை சக தோழமையா தட்டி கொடுத்து, ஓ நீ சொல்றது சரிதான் அப்படிங்கிற புரிஞ்சுக்கிற ஒரு சூழல் இங்க வரணும். ஏன்னா அதைத்தான் வந்து நம்ம தமிழ் சினிமால நம்ம நிறைய பாக்குறோம். எப்படி பாக்குறோம் அப்படின்னா, ஒரு படத்துல வந்து ஆரம்பத்துல காமிப்போம், செகண்ட் ஹாஃப்ல வந்து அந்த அந்த பிரச்சனையை காமிப்போம், தேர்ட் ஹாஃப்ல வந்து அந்த பிரச்சனைக்காக நாம எல்லாரும் அழுவோம், ஃபோர்த் ஹாஃப்ல நம்ம மாற்றம் ஏற்படுத்தி அதுக்கு சப்போர்ட் பண்ணுவோம்.
கண்டிப்பா.
ஸோ அதை நான் அடிப்படையா வந்து ஒரு தப்பான விஷயமா பாக்குறேன். நீயும் அவனை சக மனுஷனா நினைச்சினாதான் அவனுக்கு வந்து அவனோட புரிதலுக்குள்ள நீயும் வந்தினாதான் அதை வந்து ஈக்குவலா பார்க்க முடியும். இப்போ வந்து ஒரு பரிதாபத்தின் அடிப்படையில மூன்றாம் பாலினம் சட்டம் போட்டாங்க. அப்போ வந்து முதல் பாலினம் யாரு? ஆண். ரெண்டாம் பாலினம் யாரு? பெண்ணு. மூன்றாம் பாலினம் நீங்க இருந்துக்கோங்க, நீங்க மூன்றாம் பாலினமா இருந்துக்கோங்க, நீங்க வந்து உங்களுக்கு காதல் கல்யாணம் எல்லாம் அது வந்து அந்த உரிமையெல்லாம் கொடுக்க மாட்டோம், நீங்க மூன்றாம் பாலினமா இருந்துக்கோங்க, உங்களுக்கு ஓட்டுரிமை கொடுப்போம், வேலை வாய்ப்பு கொடுப்போம் அப்படிங்கிறது வந்து அதுதான் ஒரு பரிதாபத்தின் அடிப்படையில ஏற்படுற அந்த அரசியல் மாற்றம் இருக்குல்ல, அது ஒரு முழுமையான தெளிவா இருக்க மாட்டேங்குது. ஒரு தெளிவின் அடிப்படையில இந்த மாற்றங்கள்லாம் வரணும்னு ஆசைப்படுறேன்.
டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்றது ஒரு உடலியல் சார்ந்த ஒரு மாற்றம். ஆனா லெஸ்பியன் அப்படின்றது ஒரு மன ரீதியான ஒரு மாற்றம். அந்த உடலியல் சார்ந்த அந்த விஷயத்தையே வந்து இன்னும் இந்த சமூகம் ஏத்துக்காம இருக்கும்போது உங்களுடைய ஐடியாலஜி எல்லாம் இங்க ஜெயிக்கும் அப்படின்னு நம்புறீங்களா?
இது ஜெயிக்கும் ஜெயிக்காது அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இது வந்து என்ன சொல்றது, அடிப்படையா வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு பெர்செப்ஷன் இருக்கும். இது கிரைமு, இது லஸ்ட்டு, இது வந்து டிசீஸு அப்படின்ட்டு ஒவ்வொருத்தவங்களும் பார்த்துட்டு இருக்காங்க. அதோட ஒரிஜினாலிட்டி என்ன? அதோட ஒரிஜினாலிட்டி அது வந்து அதுக்கான ஒரு ஈர்ப்பு சார்ந்த, அதுக்கான ஒரு காதல் சார்ந்த, அதுக்கான ஒரு ரெண்டு உடலுக்கான தேவை சார்ந்த ஒரு விஷயம். அதுக்கு நீங்க என்ன லேபிள் வேணாலும் ஒட்டலாம். எப்பவுமே வந்து நம்ம ஒரு பெண்ணோட சுதந்திரத்தை ஆண்கிட்ட எதிர்பார்க்கறது எவ்வளோ தப்போ, அதே மாதிரி வந்து ஒரு ஹோமோசெக்சுவல்ஸோட சுதந்திரத்தை ஹெட்ரோசெக்சுவல்கிட்ட எதிர்பார்க்கறது தப்பு. நீங்க வந்து எங்களுக்கு சுதந்திரம் கொடுங்கன்னுலாம் கேட்கல, எங்களோட உரிமைகள்ல தலையிடாதீங்க, எங்களுக்கு ஒரு அன்பு காட்டுங்க, சக தோழமையா இருங்க, அதை தான் சொல்றோமே தவிர எங்களுக்கு ஃப்ரீடம் கொடுங்க ஃப்ரீடம் கொடுங்கலாம் நான் கேட்கல. அதே மாதிரி இந்த அடிப்படையா வந்து ஒரு தேட்டருக்கே போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 200 பேர் இருக்காங்க தேட்டரில், 200 பேர்ல ஒரு 10-15 பேர் LGBT ஆட்கள், அதாவது லெஸ்பியன், கே, பைசெக்சுவல், டிரான்ஸ்ஜெண்டர் மாதிரியான பீப்புள் இருக்காங்கன்னா, இந்த 200 பேர்ல 190 பேர் வந்து ஒரு சுதந்திர பாட்டுக்கு எந்திரிச்சு நின்று ரொம்ப சந்தோஷமா பாட்டு பாடுறாங்க. ஆனா அந்த 15 பேருக்கு அந்த அந்த என்ன சொல்றது, அந்த தேசிய கீதத்துல ஒரு விருப்பமே இல்லை. ஏன்னா நீங்க சுதந்திரமா ரோட்ல நடந்து போறீங்க, சுதந்திரமா உங்களுக்கு பிடிச்ச ஆடைகளை போட்டு நடக்கிறீங்க, உங்களோட கேர்ள் ஃப்ரெண்டை கை பிடிச்சி நடந்து போறீங்க. ஆனா எங்களுக்கு அடிப்படையா எந்த சுதந்திரமே இல்லையே, நாங்க ஏன் தேசிய கீதம் பாடணுங்கிற அளவுக்கு ஒரு ஒரு வழி இருக்கு. என்ன சொல்றது, எங்களை எங்களை வாழ விடுங்க.
இன்கேஸ் ஃபியூச்சர்ல உங்களுடைய பொண்ணு இந்த மாதிரி சமபால் ஈர்ப்பு உடையவங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியுது அப்படின்னா, ஒரு தாயா நீங்க வந்து அதை எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க? உங்களுடைய அறிவுரை இந்த உலகத்துல அவங்க சர்வை பண்றதுக்கு என்னவா இருக்கும்?
இதே கேள்வி நான் எங்க அம்மா கிட்ட கேட்டேன். எங்க அம்மா இறந்து வந்து செப்டம்பர் 7 போன வருஷம் இறந்தாங்க.
சாரி,
ஸோ கேன்சர்னால. போன வருஷம் ஜனவரி மாதம் வந்து வெள்ளம் வந்தது. வெள்ளம் வரும்போது வீட்டில் வந்து என்ன சொல்கிறது, கரண்ட் இல்லை, செல்ஃபோன் இல்லை, ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கணும். ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் நானும் எங்கள் அம்மா மட்டும் இருந்தோம். ஸோ கொஞ்சம் நான் ஹாட் சீட் விளாடலாம் அப்படின்னு சொன்னேன் அம்மா கிட்ட. ஸோ நான் என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கு நீங்கள் பதில் சொல்லணும் அப்படின்ட்டு. என் அம்மாவுக்கு எனக்கும் 40 வயசு வித்தியாசம். ஸோ நான் எங்கள் அம்மாட்ட கேட்டேன், உங்களோட ஃபர்ஸ்ட் லவ் என்ன அப்படின்ட்டு. அதுக்கு அவங்களுக்கு 64 வயசு, ஃபர்ஸ்ட் லவ் யார் அப்படின்னு கேட்டேன். அது சிரிச்சுட்டே பதில் சொன்னாங்க.
சொன்னாங்களா?
சொன்னாங்க. It's very strong woman, ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு பர்சன் சொன்னாங்க.
ஓகே,
சொல்லிட்டு அடுத்த செகண்ட் கேள்வி கேட்டேன், ஒருவேளை நான் ஒரு திருநங்கையாவோ இல்லை திருநம்பியாவோ இருந்தா ஒருவேளை என்ன நீங்கள் அக்செப்ட் பண்ணிப்பீங்களா அப்படின்னு கேட்டேன். உடனே அந்த இருட்டில் முகம் தெரியல, எங்கள் அம்மா வந்து இருட்டில் என் கையை தேடினாங்க. கையை பிடிச்சிட்டு சொன்னாங்க, நீ எப்படி பார்த்தாலும் என் புள்ள தான், உன்னை வந்து எனக்கு சாமி நம்பிக்கை ரொம்ப அதிகம், உன்னை வந்து நான் அர்த்தநாதீஸ்வரராக நினச்சி வழிபடுவேன், நீ ஆணோ பெண்ணோ, உனக்கு யார் மேல விருப்பம் இருக்கோ அதெல்லாம் நீ சம்மந்தப்பட்ட விஷயம், உன்னோட விருப்பம் சார்ந்த விஷயம். அதில் தலையிடுறதுக்கு நான் யாரு? அந்த 64 வயசு லேடிக்கு
ரொம்ப பெரிய மனசு வேணும்.
அது பெரிய மனசு இல்லை, ஒரு புரிதல், குழந்தைங்க சார்ந்த ஒரு புரிதல்.
கண்டிப்பா.
எனக்கு வந்து இப்படி ஒரு குழந்தை இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தைய வந்து ரொம்ப அன்பா அரவணைப்பா பார்ப்பேன்.
கண்டிப்பா.
இந்த சமூகமே வந்து அந்த அந்த குழந்தைய கார்னர் பண்ணும்போது நீ அசிங்கம், நீ அருவருப்பு, நீ ஒரு கேவலமான பிறவி அப்படின்னு கார்னர் பண்ணிக்கும் போது பெத்த மனசுக்கு அது தெரியும், நீ எப்படி பார்த்தாலும் என்னோட குழந்தை தானே, இந்த சமூகமே ஒதுக்குனா என்ன, உன்னை நான் அன்பா பார்த்துப்பேங்கிற ஒரு புரிதல் வந்து இங்க இருக்கிற பேரண்ட்ஸ்க்கு வரணும்.
கண்டிப்பா.
அதைத்தான் நானும் செய்வேன். இதை சார்ந்து வந்து ஒரு ஒரு தளத்தை எடுத்து பேசணும் அப்படின்னு நினைக்கிறதே ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம். இந்த மாதிரியான ஒரு டாக்குமெண்ட்ரி எடுக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ண டைரக்டர் பா ரஞ்சித் அவங்களுக்கும் ரொம்ப thanks சொல்றேன்.
கண்டிப்பா.
ஸோ இன்னும் நிறையா இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் இந்த டாக்குமெண்ட்ரி போக போகுது. ஸோ கூடிய சீக்கிரம் சென்னையிலேயே ரிலீஸ் பண்ண போகிறோம். ரொம்ப சந்தோஷம் இந்த இடத்துக்கு வந்ததுக்கு. Thank you,
ரொம்ப சந்தோஷமான விஷயம். எங்க கூட நீங்க இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸையும் சரி, இல்லை உங்களுடைய கருத்துக்களும் சரி எங்க கூட ஷேர் பண்ணதுல எங்களுக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். Thanks.
thank you sir.